Hello friends, welcome to Nam veetu thottam. அனைவரையும் நம் வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
அனைவரையும் நம்பிடு தோட்டத்திற்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன்.
நான் உங்கள் அர்ஷின் சனா.
நான் உங்கள் அச்சை
இன்னைக்கு திருவள்ளுவர் தினத்தப்போ நான் வந்து ஒரு 10 திருக்குறள் வந்து மனப்பாடம் பண்ணேன்.
கல்வி பத்தி.
அப்பதான் மாட்டு பொங்கல் ஆச்சே. அதனால நாங்க வந்து பொள்ளாச்சியில காளியாபுரத்துல ஜெயக்குமார் மாமாவோட தோப்புக்கு வந்து போயிட்டோமா. அதனால அந்த வீடியோ வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் அதை வந்து வேற ஒரு முக்கியமான நாள்ல சொல்லணுமே, அதுதான் இந்த முக்கியமான நாள். ஏனென்றால் என் பிறந்த நாள் 24 ஜனவரி என்னுடைய பிறந்த நாள்.
ஆமா, ஆமா, இன்னைக்கு அச்சுக்கோட பிறந்த நாள். எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், நேத்து எங்க டாடியோட பிறந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாள். அது என்னதுன்னா தேசிய பெண் குழந்தைகள் தினம். என் பிறந்த நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம். என் பிறந்த நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம். நான் வந்து திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு 10 திருக்குறள் கல்வியை பத்தி மனப்பாடம் பண்ணேன். திருவள்ளுவர் வந்து 10 திருக்குறள் கல்வியை பத்தி எழுதினார் இல்லையா? அந்த 10 திருக்குறளையும் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்றேன். இதுல வந்து ஒரே ஒரு திருக்குறளுக்கு மட்டும் நான் வந்து அர்த்தம் சொல்றேன். உங்க குழந்தைகளை வந்து இந்த திருக்குறளை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்க சொல்லுங்க. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர், கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஒப்பத் தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லாதார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணீர் மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஒருமை கண் ஒருமை கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாற்பு உடைத்து.
தாமின் புருவர் உலகின் புற கண்டு தாம் ஒருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த திருக்குறள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்க குழந்தைகள் எல்லாத்துக்குமே இந்த திருக்குறளை சொல்லி நல்லா மனப்பாடம் பண்ண சொல்லுங்க. இந்த திருக்குறள்ல ஒரே ஒரு திருக்குறளுக்கு மட்டும் நான் வந்து அர்த்தத்தை சொல்றேன். அந்த திருக்குறள் என்னன்னா, உடையார் முன் இல்லாதார் போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் நிறைய செல்வம் இருக்கிறவங்க நம்ம வந்து ஒரு ஏழைகள் வந்து எப்படி கை நீட்டி கேட்பாங்களோ அந்த மாதிரி நல்லா படிச்சவங்க முன்னாடி பணிவா போய் நம்ம வந்து அந்த படிப்பை நல்லா கத்துக்கிட்டோம்னா அதுக்கு பேர் தான் கற்றவங்க என்று நம்மளுடைய திருவள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த திருக்குறள் வந்து உங்க குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா friends? Tata, bye bye, see you. என் பிறந்த நாள், என் பிறந்த நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம்.
டாடா பாய்.
என் பிறந்த நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் மீண்டும் தேசிய பெண் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். அண்ட் மீண்டும் happy birthday for me. Happy birthday நானே எனக்கு சொல்லி இருக்குது நல்லா இல்ல. நீங்கெல்லாம் கமெண்ட்ல எனக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கிஃப்ட் அனுப்பிச்சு விடுங்க.
இன்னைக்கு இல்லை, என்னைக்கு வேணாலும் கிஃப்ட் கொடுக்கலாம். ஓகே, மறக்காம நம்ம வீட்டு தோட்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் மீண்டும் தேசிய பெண் குழந்தைகள் தினம் வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.